என் செல்ல குழந்தையே, இன்று உனக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, உன் வாழ்க்கையையே புரட்டி போடுகின்ற ஒரு நிகழ்வு நடந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் என் பிள்ளை இன்று இரவுக்குள் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு வார்த்தையை நீ சொல்லிவிடு. இன்று தேய்பிறை பஞ்சமி நாள் அல்லவா? இந்த தாயானவள் நான் சொல்கின்ற இந்த ஒரு வார்த்தையை நீ சொல்லிவிட்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல நல்ல மாற்றங்களை நீ கண்கூடாக காண்பாய். என் பிள்ளைக்கு எத்தனையோ பிரச்சனைகள் வந்த பொழுதெல்லாம் இந்த தாயானவள் நான் ஓடி வந்து உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன். அதுபோலத்தான் இந்த நல்ல நாளிலும் நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை என் பிள்ளை நீ செய்து விடுவாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேர்ந்து விடும். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற பொழுது உனக்கு நம்பிக்கை இல்லாமல் கூட இருக்கலாம். சில நேரங்களில் நாம் ஏன் இதையெல்லாம் சொல்ல வேண்டும், நாம் நினைத்தது எல்லாம் என்ன நம் வாழ்க்கையில் நடந்து கொண்டா இருக்கிறது என்பது போன்று உனக்கு தோன்றலாம். ஆனால் என் குழந்தையே, உன் தாயானவள் என் மூலமாக உனக்கு கிடைக்கின்ற வார்த்தைகளை எல்லாம் நீ சாதாரணமாக நினைத்து விடாதே. அம்மா சர்வசாதாரணமாக உன்னிடம் வரவும் இல்லை, அவ்வளவு சாதாரணமாக உனக்கு எந்த ஒரு வாக்கையும் கொடுத்து விடவும் இல்லை. எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கின்றது. எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற அத்தனை கஷ்டங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகள் என்னவென்று உன்னை விட நான் அறிவேன். விதியின் விளையாட்டு உன் வாழ்க்கையில் என்னவாக இருக்கின்றது என்பதனையும் நான் அறிவேன். அதனால் நான் உன் வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற அத்தனை கஷ்டங்களிலும் இருந்து நிச்சயமாக உன்னை ஒரு நாள் மீட்டெடுத்து விடுவேன். உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சியும் நானே, உன் வாழ்க்கையின் கவலையும் நானே, எல்லாமும் நானாக இருக்கும் பொழுது உன்னுடைய பிரச்சனைகளுக்கு நான் தானே மருந்தினை கொடுக்க வேண்டும். அதனால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் ஒரு நாளும் நீ தவிர்த்து விடாதே. அம்மா சொல்லும் பொழுது அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளை என் பிள்ளை நீ இப்பொழுதே அனுபவிக்க தொடங்கி விடுவாய். வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை, எதுவும் கிடைக்கவில்லை என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு நடக்கின்ற அனைத்தும் தெய்வத்தின் அருளால் நடக்கின்றது. அதனால் எல்லாவற்றிற்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கின்றது என்பதனை நீ உணரத் தொடங்கிவிட்டாயானால் நிச்சயமாக என் குழந்தைக்கு வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நல்லபடியாக எதிர்கொள்கின்ற வகையில் மாறிவிடும். என் பிள்ளைக்கு ஒவ்வொரு விடியலும் வெற்றி விடியலாக இருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் ஒவ்வொரு விடியலையும் உனக்கு நல்லபடியாக மாற்றி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். அந்த வரிசையில் இன்றைய தேய்பிறை பஞ்சமியினுடைய விடியலை உனக்கு நான் வெற்றி விடியலாகத்தான் மாற்றி கொடுத்திருந்தேன். இத்தனை நேரமும் நீ எதை பற்றி யோசித்தாயோ, எது உன் வாழ்க்கையில் நடக்கும் என்று சிந்தித்தாயோ, அவையெல்லாம் நான் சொல்கின்ற இந்த ஒரு வார்த்தையின் மூலமாக மிகப்பெரிய மாற்றங்களை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்று சொன்னால் அதை நீ நம்ப மாட்டாயா? நிச்சயமாக என் குழந்தை, நீ அதை நம்பித்தான் ஆக வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்தவிருக்கின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றும் அற்புதமானது. நான் உன் வாழ்க்கையில் இதை இப்படி இந்த நேரத்தில் நடத்தி கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டேன் என்றால் அதை அந்த நேரத்தில் சர்வ நிச்சயமாக நான் நடத்தி கொடுத்து விடுவேன். என் பிள்ளைக்கு கொடுத்திருக்கின்ற வாக்குறுதியை நிறைவேற்றுவதை விட இந்த அம்மாவிற்கு வேறு என்ன வேலை இருக்கின்றது? என் குழந்தையின் மனதை சந்தோஷப்படுத்துவதை விட இந்த தாயானவளுக்கு வேறு என்ன கடமை இருக்கின்றது? அதனால் என்னுடைய அன்பினை உணர்ந்து கொண்டு நான் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை புரிந்து கொண்டு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ எப்பொழுதுமே தயாராக இரு. சட்டென்று நல்லது நடக்கும் பொழுது அதை உன்னுடைய மனது ஏற்றுக்கொள்ளாமல் போய்விடலாம். எப்படி கஷ்டங்கள் சட்டென்று வரும் பொழுது மனது அப்படியே ஸ்தம்பித்து விடுகின்றதோ அதுபோலத்தான் சந்தோஷங்கள் வரும் பொழுதும் திடீரென்று உன்னுடைய மனது அப்படியே ஸ்தம்பித்து நின்றுவிடும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்குமாக என் பிள்ளை உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ செய்து கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இனிமேலும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளுக்கும் நமக்கு நிச்சயமாக விடிவு காலம் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ இருந்து கொண்டே இரு. தாயானவள் சொல்ல போகின்ற இந்த ஒரு வார்த்தையை கேட்டு நீ அப்படியே சொல்லிக் கொண்டிரு. குறைந்தது இருபத்தி ஓரு முறை, அதற்கு மேல் எத்தனை முறை வேண்டுமானாலும் இதை நீ சொல்லலாம். என் பிள்ளையே, சொல்ல சொல்ல உனக்குள் மனதிற்குள் தைரியம் பிறக்கும். சொல்ல சொல்ல உனக்குள் மனதிற்குள் நன்மை நடக்கப் போகிறது என்கின்ற நம்பிக்கை பிறக்கும். எதை நினைக்கின்றாயோ அது உன்னுடைய வாழ்க்கையாக மாறப்போவதை நீ உணரப்போகின்ற தருணம் வரும். எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் ஒற்றை நொடியில் மறைந்தது போன்ற ஒரு எண்ணம் உருவாகும். உனக்குள் வீரம் பெருக்கெடுக்கும். நாம் இந்த வாழ்க்கையை நல்லபடியாகத்தான் நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்கின்ற நம்பிக்கை உணர்வை உனக்குள் உருவாக்கும்.
அதைத்தான் இன்று இந்த அம்மா சரியாக செய்துவிட முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். நான் சொல்வது போல கேட்டு இந்த ஒரு வார்த்தையை நீ சொல்லிவிட்டாய் என்றால் நிச்சயமாக என் குழந்தையே உனக்குள் ஏற்படுகின்ற அத்தனை திருப்பங்களும் இந்த தாயானவள் என் மூலமாக ஏற்படுத்தப்பட்டதாக இருக்கும். நான் உன் வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்திருக்கின்றேன். ஆனால் ஒரு கஷ்டம் வரும் பொழுது அதை நீ மறந்து விடுகின்றாய். மீண்டும் எப்பொழுது நல்லது நடக்குமோ என்று என் பிள்ளை நீ எதிர்பார்க்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள். நான் சொல்லப் போகின்ற இந்த வார்த்தையை உணர்ந்து அதன்படி நீ பேசிவிட்டால் போதும். நிச்சயமாக எல்லாமும் உனக்கான மன நிறைவை கடைசியில் கொடுத்துவிடும். என் பிள்ளையே, அந்த வார்த்தை வேறொன்றும் இல்லை. ஓம் வம் வராகியே, ஓம் வம் வராகியே என்று என் குழந்தை நீ சொல்லும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? ஆபத்து நேரத்தில் என் பிள்ளை இதை சொல்லும் பொழுது எங்கிருந்தாலும் இந்த வராகியானவள் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவாள். முக்கியமாக இக்கட்டான நிலையில் இருக்கும் பொழுதும் யாரால் உனக்கு ஆபத்து ஏற்படும் பொழுதும் நிச்சயமாக இப்படி உச்சரித்து பார். உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் உடனடியாக நடந்துவிடும். நீ எதிர்பார்த்த பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உடனடியாக உனக்கு நடக்க தொடங்கும். எதற்காக இந்த வாழ்க்கை இப்படியாகிவிட்டது என்று எண்ணி வருந்தாமல், எதனால் உனக்கு இத்தனை கஷ்டங்கள் வந்தது என்று எண்ணி வேதனைப்படாமல், நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் இனிமேல் நம் தாயானவள் மூலமாக நம் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ நம்பிவிட்டால் போதும். நடக்கவிருக்கின்ற அத்தனை திருப்பங்களுக்கும் நான் முன்னின்று உனக்கு செய்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையினுடைய சூழ்நிலைகள், என் குழந்தையினுடைய வாழ்க்கை எல்லாவற்றிற்கும் முழுமையான பொறுப்பேற்றிருக்கின்ற இந்த அம்மா நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அதை உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுதும் இப்படியே இந்த வாழ்க்கை இருந்து விடுமோ என்று எண்ணி பயப்படாமல் நம் வாழ்க்கையிலும் மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்கின்ற சந்தோஷத்தோடு என் பிள்ளை இதை நீ சொல்லிப்பார். நீ சொல்வது வராகியை உன் அருகில் அழைக்கிறாய் என்ற அர்த்தம். நீ சொல்வது இந்த தாயானவளை உன்னை தேடி வரவழைக்கிறாய் என்ற அர்த்தம். அது மட்டுமல்ல, உனக்கு கஷ்டம் இருக்கிறது என்பதனை அம்மாவிடம் நீ உணர்த்துகிறாய் என்ற அர்த்தம். இந்த தாயானவளை நீ அழைக்கும் பொழுது எங்கிருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஓடி வந்து உன்னை காப்பாற்றி விட்டுத்தான் மற்ற வேலைகளை பார்ப்பாள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, யார் யாருக்கெல்லாமோ வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நம் வாழ்க்கையில் மட்டும் எல்லா பிரச்சனைகளும் சற்று வித்தியாசமானதாக இருக்கிறது என்று என் பிள்ளை நினைக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த நினைப்பிற்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். நீ நினைப்பது தவறு. மற்றவர்கள் வாழ்க்கையை நீ ஒப்பிட்டு பார்த்தால் உன்னுடைய வாழ்க்கை எவ்வளவோ பரவாயில்லை என்பதனை நீ உணர்ந்து கொள்ளப் போகின்றாய். எந்த அளவிற்கோ நல்ல நிலையில்தான் நீ இருக்கின்றாய் என்பதனை நீ உணரப் போகின்றாய். இதையெல்லாம் உணரப்போகின்ற தருணம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. நல்ல நேரத்தில் உன்னை தேடி வந்து இந்த வராகி கொடுத்த இந்த வாக்கினை நீ உனக்கானதாக மாற்றிக்கொள். உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மைகளை எதிர்நோக்கு. நிச்சயமாக எல்லாமும் உன் வசமாக மாறும். உனக்கே உனக்கானதாக இந்த வாழ்க்கை அற்புதத்தை கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.